தடவை வரணும்னு ஆசைப்பட்டேன். சரி, இந்த தடவை நடந்திருக்கு. ஸோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கோம். இப்போ உங்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஈழத்து சினிமா பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இது மிகப்பெரிய உலகளவில் ஒரு பெரிய ஒரு படமாக தான் இருக்குது. அது மறக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கும், ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும்.
மில்லர் திரைப்படத்தினுடைய முன்னோட்டம் ஏதாவது பார்த்தீங்களா?
நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் வந்து அடுத்து இந்த ஃபங்க்ஷனில் நான் பேசுகிறேன்.
இந்த படத்தில் நீங்கள் ஏதாவது நடிக்கிற மாதிரி?
நான் நடிக்காமல் போனால் என்ன விட்டுற மாட்டேன், ப்ரொடியூசரை பிடிச்சிருவேன். ஓகே, நன்றி.
இப்போ உங்களுடைய அடுத்த படம் என்ன மாதிரி இந்தியாவில் என்ன செய்தி?
இப்போ அடுத்த படம் மூக்குத்தி அம்மன் 2, அப்புறம் ட்ரெயின், அப்புறம் முத்து என்ற காட்டான், அது விஜய் சேதுபதி.
விஜய் சேதுபதி.
நிறையா இருக்குது. ஓகே.
அப்போ தளபதி நடிக்காவிட்டது உங்களுக்கு என்ன மாதிரி? அதை பற்றி என்ன? தளபதி அரசியல் இருக்கிறாங்க.
இல்லை, அவர் அரசியலுக்கு வர்றாரு, வரட்டும், நல்ல விஷயம் தான்.
2026 முதல்வர் ஆவாரா?
யார்?
தளபதி.
தளபதி முதல்வர்.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
வணக்கம். நாங்கள் இன்றைக்கு வந்து எங்களோட நாலாவது படம் மில்லர் திரைப்படத்துக்காக இன்றைய தொடக்க விழா. அதுக்காண்டி இந்தியாவிலேருந்து எங்களுடைய இந்தியா கலைஞர்கள் வந்து வரையினோம். அப்போ அவையில வரவேற்கும் முகமாக வந்து நாங்கள் இங்கத்திய ஈழத்து கலைஞர்கள் எல்லாருமா சேர்ந்து வந்து இதில் அவையில வரவேற்க நிற்கிறோம்.
முற்றுமுழுதாக வந்து இந்த படம் வந்து ஈழத்து கலைஞர்கள்.
முற்றுமுழுதாக வந்து இது எங்களோட ஈழத்து கலைஞர்கள் இந்த படத்தில் நடிக்கணும். இவியல் வந்து தொடக்க விழாவுக்கு வந்திருக்கிறோம்.
யார் யார் தெரியும் மட்டும் தெரியுமா?
ஆமாம், கவிஞர் வைரமுத்து, மற்றது எங்களோட எஸ்.ஏ. சூர்யா ஆக்டர், மற்றது சிங்கம்புலி பாண்டியராஜ் இயக்குனர், நித்திலம் அவர் இயக்குனர், மற்றது இன்னொரு 2 பேர் வரையணும். ஓகே, நன்றி.
தற்பொழுது எல்லாருமே வெளியில் வர போகிறாங்க. அவங்கள பார்ப்பதற்காக தான் போய் கொண்டிருக்காங்க. அதில் முதல் முன்னுக்கு வர்ற எங்களுடைய வைரமுத்து அவர்கள் வந்து நிற்கிற அந்த காட்சியை பார்க்கலாம். பாருங்கள், எல்லாரையுமே கௌரவிப்பதற்காக தான் எல்லாருமே காத்து கொண்டிருக்கிறார்கள்.
வணக்கம் சார்.
வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம். என்ன மாதிரி யாழ்ப்பாண வருகையை பற்றி என்ன சொல்லுவார்?
யாழ்ப்பாணம் என் நண்பர் பாஸ்கரன் கந்தையா படம் தயாரிக்கிறார். மில்லர் என்ற தலைப்பு வைத்திருக்கிறார். அந்த படத்தின் தொடக்க விழாவுக்கு நான் வந்திருக்கிறேன். கலையும் மொழியும் வளரக்கூடிய சூழல் யாழ்ப்பாணத்தில் இருப்பதாக நாங்கள் நம்புகிறோம். ஒரு அனுபவம் மிக்க இனமாக தமிழ் இனம் மேலோங்கி நிற்கிறது. அந்த அனுபவங்கள் படமாகும் என்று நம்புகிறேன். மனதில் வலியும் மார்பில் தழும்பும் உள்ள இனம் கலையிலும் மேலோங்கி நிற்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இந்த படத்தை தொடங்கி வைக்கிறோம், வெற்றி பெறும் என்று நம்புகிறோம். வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
அவரை வரவேற்கிற அந்த காட்சியை பார்க்குறீங்க.
மகிழ்ச்சி, எல்லாரையும் பார்த்துட்டு.
தொடர்ந்து இன்னும் நிறைய இந்திய பிரபலங்கள் இந்த இடத்துல வர போகிறாங்க.
உண்மையாகவே இவரை நேரில் சந்தித்து கதைச்சது அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது.
ஓ, இங்கே வந்துட்டு
அதோட எங்களுடைய IBC நிறுவனர் பாஸ்கரன் அவர்கள் அவர் அழைத்து கொண்டு போகிற அந்த காட்சியை தான் பார்க்குறீங்க.
அந்த காட்சி
ரவி அண்ணா
வந்து யாழ்ப்பாணத்தை பற்றி மிக சிறப்பான
உட்காரலாமா? உங்கள் கனவு நனவாகிவிட்டது. இன்னொரு கனவும் நனவாகும், கலைக்கனவும் நனவாகும். வாழ்த்துக்கள்.
சார், யாழ்ப்பாண வருகை எங்களுக்கு இது எத்தனை தரம் உங்களுக்கு அதை பற்றி என்ன நீங்கள் உளமாற சொல்றீங்க?
இது
எடுத்திருக்காங்க, சந்தோஷமாக இருக்குது. படம் நல்லா வரணும்னு ஆசைப்பட்றேன்.
ஓகே.
இரண்டாம் தரம் வருகிறேன். முதல் முறை வருகிற போது நிறைய வலிகளோடு வந்தேன். எல்லா இடங்களையும் பார்த்தேன், தமிழர்களை சந்தித்தேன், முள்ளிவாய்க்கால் போயிருந்தேன், முல்லைத்தீவை பார்த்தேன். அந்நாள் முதலமைச்சர் விக்னேஸ்வரன் அவர்களுடைய அழைப்பை ஏற்று நான் யாழ்ப்பாணம் வந்திருந்தேன். இப்போது கலைப்பயணமாக வந்திருக்கிறேன். இரண்டுக்கும் மாறுபாடும் வேறுபாடும் இருப்பதாக உணர்கிறேன்.
இந்த படத்தை நீங்கள் பாட்டு ஏதாவது எழுதுறீங்க?
இதுவரைக்கும் எனக்கு தகவல் இல்லை.
இனிமேல் தகவல் வரும்.
நான்
இனிமேல் தகவல் வரும் பொருள்
தகவல் வந்தால் எழுதலாம்.
எழுதலாம்.
ஒரு ஈழப்படத்திற்கு பாட்டெழுதுவது மகிழ்ச்சி அல்லவா? விடைகொடு எங்கள் நாடே என்று கன்னத்தில் முத்தமிட்டால் படத்தில் பாட்டெழுதியது போல இன்னும் நல்ல பாடல்கள் வர வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். என்னவோ யாழ்ப்பாணம் என்று நினைக்கிற பொழுதே நெஞ்சில் ஒரு பரவசமும் ஒரு துயரமும் கலந்து கலந்து வருகிறது. அது என்னால் உணர முடிகிறது. என் சொற்கள் கூட வழக்கமான சொற்களாக வெளிவர தயங்குகின்றன. அதை சொல்ல முடியாது, அதை உணரத்தான் முடியும். அதை சொற்களில், பாடல்களில், வசனங்களில், கதைகளில் உணர்த்துவதற்கு வாய்ப்பு வந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள்.
அப்போ எதிர்காலத்தில் மணிரத்னம் சாரோட நீங்கள் வேலை செய்யணும்னு ஆசைப்படுறோம். அந்த மணிரத்னம் சாரோட நீங்கள் எழுதின பாட்டுகள் இன்னும் மறக்காது. ஏஆர் ரஹ்மான் சாரோட அவ்வளவு வேறு விஷயம். அந்த அந்த பாடல்கள் மறக்கவே மறக்காது எங்களுக்கு. எதிர்காலங்களை அதை எதிர்பார்க்கலாமா?
எனக்கும் தான் மறக்காது. வாழ்த்துக்கள். பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
நன்றி, வணக்கம், அவ்வளவுதான்.
இப்போ யாழ்ப்பாணத்தில் வெளியே போனால் பாயசம் இருக்கா?
கண்டிப்பா இருக்கு, கண்டிப்பா இருக்கு, எல்லாம் இருக்கு.
முந்திரி பருப்பு இருக்கா? இப்போ சாப்பிட்ருவோமா?